முகப்பருவினால் ஏற்பட்ட தழும்புகள் போகாமல் அசிங்கமாக இருக்கா? அப்ப இதை ட்ரை பண்ணுங்க. சுற்றுச்சூழல் மாசு காரணமாக இந்த காலத்தில் எல்லா வயதினரும் அவதிப்படும் பிரச்சனைகளில் ஒன்றுதான் முகப்பரு பிரச்சனை. முகப்பரு ஏற்பட முக்கிய காரணம் முகத்தில் சேரும் அதிகப்படியான அழுக்கு, இறந்த சரும இரத்த செல்கள் போன்றவை. முகப்பரு உருவாக இன்னும் பல காரணங்கள் இருக்கின்றன. முகத்தில் உள்ள முடிகளை முழுவதுமாக நீக்க வேண்டும் என்பதற்காக பலர் மேற்கொள்ளும் அழகு நிலைய சிகிச்சைகள் முற்றிலும் சரியல்ல. அவ்வாறு முடிகளை நீக்குவதாலும் கூட முகத்தில் பருக்கள் ஏற்படும். நமது சருமத்தில் முடிகள் இருப்பதற்கு முக்கிய காரணம் நமது சருமத்தின் பாதுகாப்பதற்காக தான். அந்த முடிகளை நாம் நீக்கிவிட்டால் நமக்கு நாமே கேடு விளைவித்துக் கொள்வதாகும். எனவே அவற்றை நீக்கிய பின்பு ஏற்படும் விளைவுகளையும் நாம் எதிர்கொள்ளதானே வேண்டும். அவற்றில் ஒன்றுதான் முகப்பருவும் அதனால் ஏற்படுகின்ற தழும்புகளும். இவ்வாறு முகத்தில் ஏற்பட்ட பருக்களின் தழும்புகளை போக்க நிறைய கிரீம்களை உபயோகித்து பார்த்து அலுத்து போய்விட்டதா? ஆனால் மிக எளிமையான முறைகளில் அதுவும் வீட்டில் உள்ள பொருட்களை வைத்தே செய்யலாம் என்பது சற்று ஆ ஆச்சரியமாகத்தான் இருக்கும். அவற்றை பற்றி நாம் இப்போது பார்ப்போம். எலுமிச்சை சாறு மற்றும் பேக்கிங் சோடா. ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடாவுடன் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து தழும்புகள் மீது தேய்த்து சிறிது நேரம் ஊற வைத்து பின்னர் குளிர்ந்த நீரினால் கழுவிவிட வேண்டும். இவ்வாறு செய்தால் முகப்பரு மற்றும் அதன் தழும்புகள் அனைத்தும் இறந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். தேங்காய் எண்ணெய். சிறிது தேங்காய் எண்ணெயை எடுத்து முகத்தில் தடவி கை விரல்களால் மெதுவாக மசாஜ் செய்ய வேண்டும். எண்ணெய் முகத்தில் முழுமையாக இழுத்து கொள்ளும் வரை பொறுமையாக இருக்க வேண்டும். தேங்காய் எண்ணெயில் சருமத்திற்கு தேவையான அனைத்து வைட்டமின்களும் உள்ளன. இவை சருமத்தில் உள்ள முகப்பரு தழும்புகளை மறைத்து சருமத்திற்கு பொலிவை தருகின்றன. கற்றாழை ஜெல் முகத்தில் தடவி பின்னர் குளிர்ந்த நீரினால் கழுவிவிட வேண்டும். கற்றாழையில் நோய் தொற்றுகள் நீங்கும் பண்பு உள்ளது. எனவே இது முகப்பருக்களை எளிதில் போக்கிவிடும். உருளைக்கிழங்கு ஒன்றை எடுத்து சிறிது சிறிது சிறு சிறு துண்டுகளாக வட்டமாக நறுக்கி கொள்ள வேண்டும். அந்த நறுக்கிய துண்டுகளை சிறிது நேரம் முகத்தில் தேய்க்க வேண்டும். சிறிது நேரம் கழித்து குளிர்ந்த நீரினால் கழுவிவிட வேண்டும். உருளைக்கிழங்கில் வைட்டமின்களும் புரத சத்துக்களும் அதிகமாக உள்ளது. இது முகப்பருவினால் ஏற்பட்ட தழும்புகளை எளிதில் நீக்கிவிடும்.
வெந்தயத்தை இரவு தூங்க போகும் முன் நீரில் ஊற வைத்து விட்டு தூங்குங்கள். காலையில் எழுந்ததும் ஊற வைத்த வெந்தயத்தை அரைத்து முகத்தில் போட வேண்டும். சிறிது நேரம் கழித்து கழுவி விட வேண்டும். வெந்தயமானது முகத்தில் உள்ள பருக்களை மட்டுமல்ல, அதன் தழும்புகளையும் நீக்கிவிடும். கிளிசரின். ஒரு டீஸ்பூன் கிளிசரின் உடன் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து முகத்திற்கு தடவ வேண்டும். இதனை தினமும் செய்து வந்தால் சருமத்தில் உள்ள தழும்புகள் நீங்குவதோடு சருமத்தில் ஈரப்பதத்தை தக்க வைக்கவும் உதவுகின்றது. நாள் ஒன்றுக்கு இரண்டு முறை இதனை செய்யலாம். வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காய் ஒரு குளிர்ச்சியான காய். இது சருமத்திற்கு நல்ல பொலிவை கொடுக்கும். ஒரு வெள்ளரிக்காயை எடுத்து அரைத்து பேஸ்டாக சேர்த்து கொள்ள வேண்டும். அத்துடன் சிறிது மஞ்சத்தூள் சேர்த்து முகத்திற்கு போட்டு அரை மணி நேரம் கழித்து கழுவி விட வேண்டும். கடலை மாவு மற்றும் தயிர். இரண்டு டீஸ்பூன் கடலை மாவுடன் சிறிது தயிர் சேர்த்து கலந்து தழும்பு உள்ள பகுதியில் தேய்த்து ஒரு மணி நேரம் கழித்து குளிர்ந்த நீரினால் கழுவி விட வேண்டும். தினமும் இரண்டு முறை இதை செய்து வர வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அல்லது எங்களது சேனலின் லோகோவை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.